கதைக்க பயமா இருக்கா? டேட் எல்லாரும் சண்டைக்கு வர மாதிரி கதைக்க பயமா இருக்கு.
இல்ல இல்ல.
ஒருத்தரும் சண்டைக்கு வர மாதிரி சொல்ல நீங்க அப்படி நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, நீங்க கேட்டபடியே போய் ஆரம்பத்திலே இது லைவ்ல போகுது இப்ப.
இல்ல டே
ஆரம்பத்திலேயே நான் கேட்டேன் நான் இதுல.
ஆ, அந்த நேரம் நான் அதுல இல்லையோ தெரியாது.
இல்ல இல்ல, நீங்க இல்ல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ணல தானே.
ஓகே.
நாங்க ரெண்டு கிழமை முதல்ல பிளான் பண்ணிட்டோம்.
ஓ ஓ ஓ ம்.
அப்ப நீங்க அந்த குரூப்புக்குள்ள உடனே உங்களோட பேரை பிடிச்சோன்னு நாங்க போட்டோம். அப்ப அதுக்குள்ள நீங்க சொல்லியிருக்கலாம், ஓகே எல்லாம் ஒரே மாதிரி வாரப்படியினால மாற்றலாம் நான் வந்து சொல்லி நீங்க அதை பா இப்ப உங்களுக்கே தெரியாது இங்க என்ன எத்தனை நிகழ்ச்சி உங்களோட எத்தனை வருதுன்னு சொல்லி. அப்ப அந்த குரூப்பே பார்க்கல.
எனக்கு தெரியும். நான் காலமா பார்த்தேன், காலமா பார்த்தேன், அதுல காணவில்லை.
இல்ல, அவர் இரவே போட்டுட்டார் தர்ஜினி.
பேர்
அதான் இரவே போட்டுட்டேன்
ஆ
அவர் இரவு பன்னெண்டு மணி அப்படி பாவம்.
நான் பார்க்கிறேன்.
அவர் வேலையிடபடியே அவர் இரவு இரவு இருந்து அதை செய்து போட்டுட்டு போனவர்.
நான்
எனவே பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கு, எல்லாம் நல்லா நடக்கும்.
ஆ.
வாழ்த்துக்களை இட்டபடி அன்பான உறவுகள் அனைவருக்கும் இதுதான வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆம் ஆம்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மனமார்ந்த நன்றி பகிர்ந்து பனிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அழகாக இருக்கின்றது. பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு வெள்ளிக்காலை நேரில் பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே இன்றைய பொழுதும் இடம்பெறுகின்றது எல்லா நிகழ்வுகளும் மும்மத Sinthanai Neram, தொடர்ந்து யோகாசனம் பயிற்சியும், தொடர்ந்து பணிசை நேரம், அடுத்து கேள்விக்கணைகள் சொல் விளையாட்டு இடம்பெற்றுக் கொள்ளும். இரவு லண்டன் நேரம் ஆறு மணிக்கு அல்ல ஏழு மணிக்கு, என்றால் ஆறு மணி வரைக்கும் இளையவர்களின் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொள்ளும். சரியாக ஏழு மணிக்கு நாங்கள் நத்தார் பொன்மாலை பொழுதோடு இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம். இணைந்திருக்கும் எல்லோருக்குமே வணக்கம். அதே நேரம் உங்கள் சொந்த பந்தங்கள் உற்ற உறவுகளையும் கொண்டு வந்து ஜூமோடு உட்கார வைங்கோ என்று அன்போடு கேட்டபடி வணக்கம் தமிழக்க வாங்கோ.
உற்சாக வணக்கம் மணி. சமூக ஒருங்கி சபை வலியுறுத்தும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மனிதநேயம் போற்றும் மாதம் மார்கழியில் இணைந்திருக்கிறோம். மும்மத Sinthanai Neram. டேவிட் ஆண்டனி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
ஆண்டவரே உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பர் என்கின்றார் திருப்பாடலாசிரியர். பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. அன்பு பாமுக உறவுகளுக்கு எனது காலை வணக்கம். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து திருவருகை காலம் இரண்டாம் வாரம் என்று வெள்ளி தினமுமாகும். இன்று திரு அவை குவாடலூப் நகர் புனித கன்னிமரியா விழாவை கொண்டாடுகின்றது. அதாவது இந்த குவாடலூப் என்றதை பற்றி சிறிது பேசிவிட்டு நாம் அப்புறம் கடந்து செல்லலாம். அதாவது குவாடலூப் என்றது வந்து பிரான்சுடைய ஒரு தெரிச்சுவா என்று சொல்லி சொல்லுவார்கள், பிராந்தியம். அதாவது இது அமெரிக்காவுக்கு கீழே உள்ளது, வட அமெரிக்காவுக்கு கீழே. அதாவது மார்டினிக், கூடலூப், பிரான்சுக்கு வந்து இந்த கொண்டினென்டல்களில் வந்து எக்கச்சக்கமான அவங்களுடைய பிராந்தியங்கள் இருக்கின்றது. அதை சொல்லி வர சொல்லுவாங்க என்ன சொன்னா பிரெஞ்சில் கொஞ்சம் இது பிரான்சே என்று சொல்லி. அதாவது இதுல இதுல வரக்கூடியதுதான் இந்த பாண்டிச்சேரி காரைக்கால், மாயம், ஏனை, சந்தனாகோள் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே அஞ்சு தெரித்துவா. இதே நேரத்தில் ரியூனியோன், மற்றது நுவல் கலதோனி அப்படி என்று சொல்லி, மற்ற தைத்தி என்று சொல்லி இந்து மகாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய இது. ஆனா இந்த கூடலூப் வந்து அத்லாந்திக் கடல் அது இதிலே பகுதியிலே அமெரிக்காவுக்கு, வட அமெரிக்காவுக்கு கீழே இருக்கின்றது. இதிலே பிரான்சின் மூன்று, அதாவது குயான், பிரெஞ்சு குயான், மற்றது கூடலூப், கூடலூப் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஆனால் பிரெஞ்சில் குவாதலூப் என்றுதான் சொல்லுவார்கள். அங்கே ஒரு திரு அன்னை, அதை வழி ஒவ்வொரு வருஷமும் இங்கே லூர்துக்கு அடுத்து வந்து அந்த திருவ சிறுவத்தை வச்சு வழிபடுவார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் வந்திருந்தார்கள், ஆனால் அதை விழாவாக செய்யவில்லை. கேட்டேன், இந்த பதில் அவர்கள் செய்யவில்லை என்று கூறியிருந்தார்கள். ஆகவே இன்றைய நாளிலே இன்று இந்த குவாதலூப் அன்னை மரியாவை வந்து திருச்சபை இன்று விழாவாக கொண்டாடுகின்றது. இதைத்தான் இந்த குவாதலூப் எங்கே இருக்கின்றது என்றதை பற்றி உங்களுக்கு நான் கூறியிருந்தேன். ஓகே, தொடர்ச்சியாக அன்பான உறவுகளே, உம் அன்பான தாயை நாம் புகழ்ந்து பாடுவோம். அம்மா மரியே வாழ்க, மரியே மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதானி வாழ்க. அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதானி வாழ்க. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உன் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உலகங்கள் கூறுகின்ற உன் அன்பு பெருமைகளை, உலகங்கள் கூறுகின்ற உன் அன்பு பெருமைகளை உன் சன்னதியில் உணர்ந்து கொண்டோம். ஒரு நாளில் ஒரு நாளில் ஒரு நாளில் அம்மா மரியே வாழ்க, மரியே மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே மரியே வாழ்க. வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா, ஆண்டவர் வரவிருக்கின்றார், அவரை எதிர்கொள்ளுங்கள், ஏனெனில் அமைதியின் அரசர் அவரே. அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியதாவது: இத்தலைமுறையை யாருக்கு நான் ஒப்பிடுவேன்? பொது இடத்தில் உட்கார்ந்து தம் தோழரை கூவி அழைத்து, நாங்கள் குழல் ஊதினோம் நீங்கள் ஆடவில்லை, நாங்கள் புலம்பினோம் நீங்கள் மாரடிக்கவில்லை என்று கூறும் சிறுவரை போன்றது. ஏனெனில் அருளப்பர் வந்தபோது உண்ணா நோன்பிருந்தார், குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவன் என்று சொல்லுகின்றார்கள். மனுமகன் வந்தபோதோ உண்டார் குடித்தார், அவரை இதோ போசன பிரியன் குடிகாரன் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கின்றார்கள். ஆனால் தேவ ஞானம் சரியென்று அதன் செயலால் விளங்கிற்று என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்செய்தியாக, நற்சிந்தனையாக, தேவ ஞானம் சரியென்று அதன் செயலால் விளங்கிற்று. குற்றம் குறை கூறும் வழக்கம் இன்றும் நம்மிடத்தில் இருக்கின்றது. இயற்கை அனர்த்தங்களாலே பாதிக்கப்பட்டு ஓடோடி தன் கடமைகளை செய்து கொண்டிருக்கும் அந்த அதிபர், இலங்கை அதிபர் அவர்களை, அனுரா அவர்களை கூட இன்றும் விமர்சித்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். இதே போன்றுதான் நற்செய்தியை நச்சை நோய்களை குணமாக்கி அந்த ஜெருசலேம் நகரிலே வலம் வந்த இந்த இயேசுவையும், இயேசு வரப்போகிறார் என்று சொல்லி சொன்ன அந்த திருமுழுக்கு யோவானையும் அவர்கள் விட்டுவிடவே இல்லை. அவர்களையும் குறை கூறினார்கள். ஆனால் இங்கே நற்செய்தி என்ன பகர்கின்றது என்றதை நாம் சிறிது பார்ப்போம். நாங்கள் குழலூதினோம், நீங்கள் ஆடவில்லை, நாங்கள் புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை. தம் தோழரை கூவி அழைத்து கூறும் வார்த்தைகள் இவை. சிறுவர் தம் தோழருடன் இணங்கி விளையாட மனமில்லாமல் எது செய்தாலும் குறை கூறுகின்றனர். அதுபோலவே யூத மக்கள் கடவுளால் ஏவப்பட்டு வரும் தூதர் கூறுவதை கேட்க மனமில்லாமல் அவர்கள் மேல் குறை கூறுவதிலேயே கண்ணாயிருக்கின்றனர். மிதமிஞ்சிய தவம் செய்கிறார் என்று அருளப்பர் மேல் குறை கூறுகின்றனர். மிதமிஞ்சிய பரிவு காட்டுகிறார் என்று ஆண்டவர் மேல் குறை கூறுகின்றனர். ஆனால் இயேசு இதை எல்லாவற்றையும் தொகுத்து தேவஞானம் சரி என்று சொல்லி இந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றார். சமுதாயத்தில் பொறாமை, பொய், வெறுப்பு, வன்மம் மற்றும் சுயநலம் இவை அனைத்தும் இப்பொழுது மட்டுமல்ல, கிறிஸ்துவின் காலத்தில் இருந்தே இருக்கிறது. மனித குலமானது அன்பை பொழிவதை விட விஷத்தையே அதிகமாக பொழிகிறது. இயேசுவின் வாழ்வில் அவர் எத்தனை நல்லது செய்தாலும் குறை கூறுபவர்கள், வெறுப்பவர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். அவரை பாராட்டுபவர்கள் மிகவும் சொற்பமாகவே இருந்தார்கள். திருமுழுக்கு யோவான் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, அவரை எல்லோரும் பேய் பிடித்தவர்கள் என கூறினார். மானிட மகன் அனைவரிடம் உண்டு வந்தார், அவரை பெருந்தீனிக்காரர் என்றார்கள். எனவே குறை கூறி பழகி போன மனிதர்களை விட்டு விட்டு கடவுளை நாம் பின்பற்றுகின்ற நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கிறிஸ்து வருகை காலத்தின் இரண்டாம் வாரத்திலே புகுந்திருக்கும் நாம் இறை சிந்தனையில் இருப்போம். இறைவன் நற்செய்திக்கு செவிமடுப்போம். இறைவன் வார்த்தையில் வழிநடப்போம். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடவர வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, மீண்டுமாக ஞாயிறு சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி மனித நேயம் உணர்த்தும் மகத்தான மாதத்திலே Très bon week-end pour vous tous. Bonne fête.
நன்றி.
நன்றி, வணக்கம் அஹ், டேவிட் ஆண்டனி அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நேரிஸ் பிலிப்ஸ் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்கியவருக்கும் வழங்க இருப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு, இன்று ஆண்டவரே உம்மை பின்பற்றுபவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பர் என்கின்றது இன்றைய திருப்பாடல். இன்றைய இறைவார்த்தையின் சிந்தனையாக, மனித மனம் காட்டும் முரண்பாட்டை எண்ணி இன்று இயேசு வருந்துகின்றார். தனது வருத்தத்தை சந்த சந்தை வெளியில் விளையாடும் சிறு பிள்ளைகளின் மனப்பாங்கில் வெளிப்படுத்துகின்றார். குழந்தையுள்ளம் அவசியம், ஆனால் சிறு சிறு பிள்ளைத்தனம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இங்கே இயேசு சுட்டி காட்டுவது அவரது தலைமுறையினரிடம் இருந்த சிறு பிள்ளைத்தனத்தை. குழந்தை உள்ளம் இருந்தால் குறையின்றி வாழலாம், ஆனால் சிறு பிள்ளைத்தனம் இருந்தால் எல்லோரையும் எல்லாவற்றையும் குறை சொல்லி எல்லாவற்றையுமே குறையுள்ளதாக்கி விடுவோம். சமுதாயத்தில் நடக்கும் நிகழ்வுகளை ஆழ்ந்து சிந்திக்காது, அறிவியல் பார்வையில் அணுகாது, இறையியல் புலமையில் புரிந்து கொள்ளாது, தூய ஆவியின் துணையில் உயிர்த்துணராது, கூட்டத்தோடு கும்பலாக தலையாட்டி பொம்மையாக இன்று நம்மில் எத்தனை பேர் செயல்படுகின்றோம். இயேசுவையும் திருமுழுக்கு யோவானையும் அதிகார வர்க்கத்தினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருவரிலும் மக்கள் குறை கண்டனர். இத்தகைய முரண்பாட்டை வருத்தத்தோடு குறைப்பிடும் இயேசு அவர்களின் செயல்பாடு உண்மையை ஏற்றுக்கொள்ள தாங்கள் தயாராக இல்லை என்பதை குறித்து காட்டுவதாக கூறுகின்றார். எதையும் குற்றம் காண வேண்டும் என்கின்ற அவர்களின் மனப்போக்கு சரியானது அல்ல என்பதை தெளிவுபடுத்துகின்றார். உண்மையை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். எதையும் திறந்த மனதோடு மனநிலையோடு பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நமது வாழ்வே எதிர்மறையான வாழ்வாக மாறிவிடும். உண்மை என்பது ஒரு இலக்கு அல்ல, அது நாம் தேடுகின்ற பயணம். இப்பயணத்தில் நாம் தேடுகின்ற பொருளை அறிந்திருக்க அறிந்திருக்க வேண்டும். பயணத்திற்கான பாதையை அறிந்திருக்க வேண்டும். பயணம் மேற்கொள்ள நமக்கு நமக்கு உயிர் வேண்டும். பாலன் இயேசுவின் பிறப்பிற்கு அவரது வருகைக்கு நம்மை தயாரிக்க வேளையில் எதற்காக நாம் இவ்வுலகிற்கு வந்தோம் என்று இயேசு கூறும் உயிருள்ள வார்த்தைகள் நம் தேடலுக்கு உயிர் தரும். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி என்ப இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர்கள் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்று இறைவன் கூறுகின்றார். இந்த காலங்களிலே நாங்கள் எங்கள் தாய்நாட்டின் மக்களுக்காக வேண்டிக் கொள்ளுவோம். இந்த கிறிஸ்துவின் பிறப்பு காலத்தை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழாக்கள் எங்களுக்கு மகிழ்வை தந்தாலும் ஒரு அமைதியான விழாவாக நாங்கள் கொண்டாட எங்களுக்கு ஒரு நல்ல மனதை இறைவன் தர வேண்டும். மக்களின் ம அங்குள்ள மக்களின் நிலைமை அறிந்து நாங்களும் அவர்களுக்காக, அவர்களின் மன அமைதிக்காக நாங்கள் இறைவனை வேண்டி பிறக்கும் பாலன் எல்லோருக்கும் நல்ல அமைதியையும் மகிழ்வையும் கொண்டு வந்து கொடுப்பாராக என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது நிலை இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தவமலர் அவர்களே, வாணிமோகன்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஜானடேசன், உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம். இன்றைய தொகுப்பாளினி சோமலர் கல்விராஜன் அவர்களுக்கும்,
வணக்கம்.
பாமுக தொகுப்பாளினி கலைவாணி மோகன் அவர்களுக்கும், அதிபர் nadamohan அவர்களுக்கும், அனைத்து பாமுக அவர்களுக்கும் எனது எங்கெந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நன்றி வந்து ஜியானடேசன். இலங்கை ம இலங்கை மக்கள் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் உலக மக்கள், இலங்கை மக்கள் எல்லோருக்கும் இறைவன் ஆறுதல் கொடுக்க வேண்டும். திரும்பவும் இந்த சூறாவளி இந்த அனர்த்தங்கள் வராமல் இறைவன் பாதுகாக்க வேண்டும். வருகின்ற திவ்ய பால ஜீசு அவர்களை காப்பாற்ற வேண்டும். இருக்கிற மக்களும் சமாதானம் அமைதியான நிலை அடைய இறைவனிடம் வேண்டுவோம். இன்று திருவருகை காலத்தின் இரண்டாம் வாரத்தின் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. எனது ஆக்கம் ஒன்பதினாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கிறிஸ்த நற்சிந்தனை. கிறிஸ்துவின் வருகைக்காக நம்மை தயாரித்து கொண்டிருக்கும் வேளையில் அவரை உணர்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்வதற்கான தெரிவை பற்றி இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது. குழந்தைகளின் கள்ளங்கபடில்லாத தன்மை ஒரு புறம், மற்றொரு புறம் நல்லது கெட்டதையே, நீதி அநீதியையோ உண்மை பொய்மையோ தேர்ந்து தெளிவதற்கான தெளிவில்லாத தன்மை உண்டு என்பதுதான் யதார்த்தம். கள்ளங்கபடில்லாத தன்மை நமக்கு வேண்டும். அதே வேளையில் தேர்ந்து துணியும் தன்மை நமக்கு தேவை என்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்துரைக்கின்றது. கடவுளுக்குரியதை தேர்ந்து தெளிந்து அதன்படி நடப்பவர்களுக்கு நிலை வாழ்வும் வெற்றியும் கிடைக்கும் என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது. கடவுளின் கட்டளைகளை கடைப்பிடிப்போர் கடைப்பிடிப்போர் கடவுளின் விருப்பப்படி நடப்போர் இறைவனால் வழிநடத்தப்படுவோர் ஆசிர்வதிக்கப்படுவோர் என்கின்றார் இசையாரை நிறைவாக்கினர். இயேசுவின் வருகைக்கா வருகைக்காகவே நாம் தயாரிக்கும் இந்த வேளையிலே இயேசுவை அவரது இறையாட்சி மதிப்பீடுகளோடு ஏற்றுக்கொண்டு அவர் பின் செல்ல தயாராக வர சிந்திப்போம். அவர் வருகைக்காக நாமும் ஆயத்தப்படுத்துவோம். ஆடம்பர செலவுகள், ஆடம்பர கொண்டாட்டங்களை விட்டுவிட்டு இலங்கை மக்களை நாங்களே நினைத்து எங்களுக்கு அவர்களுக்காக நாங்கள் இறைவேண்டுதல் செய்வோம். வருகை எதிர்பார்த்து திவ்ய பாலேஸ்வரன் மன்றாடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஜானடேசன் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
ஆம். மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவ குமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு மற்றும் அன்பு சகோதரி திருமதி தொகுப்பாளர் திருமதி தோமல கல்வராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
இனிமையான காலை வணக்கம் பாலன். நான் உற்சாகமாக இருக்கிறேன், மிக்க நன்றி. நீங்களும் உற்சாகம்தானே?
ஓ சரி, நானும் அதே உற்சாகத்தோடு இருக்கேன் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி சகோதரி நன்றிகளை சொல்லிக்கொண்டு அப்படியே எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் மற்றும் உமது அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனுக்கும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்றும் பாமுகத்தை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கங்களை கூறிக்கொள்வதோடு எல்லோருடைய சூழ்நிலைகளையும் விசாரித்தபடி எல்லா உறவுகளுக்கும் சர்வ வல்லருடைய ஆசீர்வாதங்கள் அணு தினமும் அனைத்து உறவுகளுக்கும் கிடைக்க வேணும்னு சொல்லி சர்வ வல்லருடைய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி கொண்டு சகோதரி வாழ்த்தி கொண்டு கிறிஸ்தவன்டாக்கி லண்டன் கிறிஸ்தவ அந்த லண்டன்லேருந்து ஈச்சமடை வேலுப்பிள்ளை மன்னிக்கவும் லண்டன்லேருந்து ஈச்சமடை வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவனை துறை இலக்கம் சகோதரி அறுநூற்றி எண்பது என்று சொல்லிக்கொண்டு மன்னிக்கும் மன்னிக்க வேண்டும். அறுநூற்றி எண்பது சொல்லிக்கொண்டு பழமை போல ப பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் முப்பத்தி எட் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பத்து முடிய. இயேசுவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்துக்கு கொண்டு வந்த இஸ்மவேலிடத்தில் விலைக்கு வாங்கினான். போத்திபார் என்பது எகிப்து நாட்டு அரசன். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனான தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரை விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கும் உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார்.
வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டானதையெல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்திலிருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான். சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் விருப்பம் கொண்டு தன்னோட உறவாட அழைக்கின்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் ஆண்டவன் விசாரியாமல் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவர் இல்லை. நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கு உடன் பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடே இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் இணங்கவில்லை, அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. இப்படி இருக்கும் போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை. இதோட இந்நாளை தொடரும் சொல்லிக்கொண்டு இயேசுவின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். அன்பான தகப்பனே, மீண்டும் ஒரு புதிய நாளை தந்த கிருபைக்கா கோடி நன்றி ராஜா. அன்பான தகப்பனே, உங்கள் பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்ல இருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ, எல்லா இடங்களிலும் இயேசப்பா உங்களோட தூதர்களை அனுப்பி நீங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக பாதுகாத்துக் கொள்ள வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே தூதர்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளில் தூதருடைய பிரசன்னம் பாதுகாப்பா வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசு ராஜாவுக்கு மீண்டும் முறை கோடான கோடி நன்றிகளை சொல்லிக் கொண்டு தகப்பனே சோதரன் ராஜா. மற்றும் தகப்பனே, இலங்கை தேசத்துல அனர்த்த அனர்த்தத்தினால மரித்த அத்தனை ஆத்துமாக்களுக்கும் நீங்கள் நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து அவர்களுக்கு ஆத்ம சாந்தியை கொடுக்க வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா, ஜெபிக்கிறேன் தகப்பனே. நித்திய இளைப்பாறுதலை கொடுங்க ராஜா. அப்பா, இலங்கை தேசத்தினுடைய அதிப ஜனாதிபதி, எங்களுடைய அன்பு ஜனாதிபதி திரு திருவா திரு அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தகப்பன் தங்கியிருக்கும் எல்லா இடங்களிலும், வெளி செல்லும் எல்லா இடங்களிலும் இயேசப்பா தூதர்களை அனுப்பி அவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. அணு வினாடியும் அவரை சுத்தி தூதர்களை அனுப்புங்க இயேசப்பா. அங்குள்ள பிறர் மூலமாய் பிறர் மூலம் எந்த விதமான பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ எந்த விபத்துக்களோ அவருக்கு ஏற்படாவனன் ராஜா. அணு வினாடியும் தூதருடைய பிரச்சனை இருக்க வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் வழி நடத்தி கொள்வதற்காக நான் சொல்றேன் தகப்பனே. மறு இலங்கை தேசத்துல அப்பா எல்லா தேவைகளையும் சந்திங்க ராஜா. மறுபடியும் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்ப இயேசப்பா வழிவகைகளை திறந்து விடுங்க, வழிவகைகளை திறந்து விடுங்க. ஆசீர்வதிங்க ராஜா. ஆசீர்வாதம் மழையை இலங்கை தேசத்துல ஊற்றி ஆசீர்வதிங்க. இப்படி அனர்த்தம் தகப்பனே மறுபடியும் இலங்கை தேசத்தில் வராத வண்ணம் இயேசப்பா இயற்கை கட்டளை இடுங்க இயேசப்பா, கட்டளை இடுங்க. நீங்கள் காற்றையும் கடலையும் அடக்கிற தேவன் ராஜா. வார்த்தைகளை அனுப்பி கட்டளை இடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அதுக்கான நான் சொல்றேன் தகப்பனே. மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் அவர்களோட கூடவே இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் சொல்லி இயேசப்பாவோட பிரார்த்தனை எடுத்துக்கொண்டு சபை விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
வாணி அவர்களுக்கும் தவமலர் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அருள் நிறை மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவர். அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகின்றோம். மனத்துயர் மலிந்திடும் இடந்தனிலே என்னை மனவின்பம் அளித்திட அனுப்பிடுவாய். வன்பம் நிலை தேடும் மனத்திடையே இறை அன்பை தூவிட விடுவாய். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து அண்ணா பாலமுரளி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காலை பொழுதில் இணையச் செய்த இறைவனுக்கு நன்றியை கூறிக்கொண்டு பாமுகம் தொலைக்காட்சியில் இணைந்திருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் எனது காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இன்று லூக்கா நற்செய்தி ஒன்று அதிகாரம் நாற்பத்தைந்து. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
மனித வார்த்தைகளும் வாக்குகளும் எத்தனை முறை தோல்வி அடைகின்றன. எங்கள் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் பேசும் பேச்சும் எண்ணும் எண்ணங்களும் பல முறை தோல்வி அடைந்திருக்கின்றன. ஆனால் கடவுளின் வார்த்தை ஒருபோதும் தோல்வி அடையாது. அது கடவுளின் வாக்குறுதியை நிறைவேற்றுகிறதாக இருக்கின்றது. கடவுளின் உடன்படிக்கை, அவருடைய அன்பு மற்றும் கிருபையால் என்றும் நம்பிக்கை உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இதைத்தான் அன்னை மரியா உமது வார்த்தையின்படி எனக்காக கடவதென்று கூறியிருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் தவறியதில்லை. ஆண்டவர் ஒருபோதும் வாக்கை மறுத்தவரில்லை. ஆகவே நாங்கள் இறைவனிடம் நம்பிக்கை உள்ளவராக அவருடைய வாக்கை வார்த்தையை மதித்து அவருடைய அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பல முறை தோல்வி அடைந்தவுடன் நாங்கள் இறைவனை விட்டு வந்து விடுவோம். அவருடைய வார்த்தையை நாங்கள் ஒருபோதும் நம்புவதில்லை. இன்றைய காலகட்டம் எங்களுக்கு எப்படியாக இருக்கிறது என்றால், நாம் கேட்ட உடனேயே கிடைக்கக்கூடியதா இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகள், சிறுவர்கள், பெரியவர்கள் வரை அதை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். ஆனால் இறைவன் எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் அவர் எங்களுக்கு செய்வார் என்பதை நாங்கள் மறக்கின்றோம். அதே போல்தான் அன்னாள் சுவக்கியின் தங்களுக்கு குழந்தை இல்லை என்று எத்தனையோ வருஷம் பாலை நிலத்தில் தவம் செய்தார்கள். அந்த தவத்தில் கிடைத்த வாக்கு கொடுத்தார். அவர் வானதூதர்களை அனுப்பி வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு அவர்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் நிறைவேறி அவர்களுக்கு குழந்தையாக பிறந்ததுதான் மரியா. ஆகவே நாங்களும் இறைவனிடம் நம்பிக்கை வைத்து இறைவன் எங்களுக்கு தரும் வரையும் காத்திருப்போம். இன்று நம் நாட்டில் நன நடந்த அனர்த்தம் எத்தனையோ உறவுகளை இழந்து கண்ணீருடன் தத்தளிக்கும் அவர்களுக்கு இறைவன் குட கொடுப்பார், நிறைவாக கொடுப்பார். இறைவன் வாக்குறுதி கொடுப்பார், அவர்களுக்கு நிறைவானதை செய்வார் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இந்த நாளை தந்த இறைவனுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அண்ணா பாலமுரளி அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். இன்று கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் ஆண்டனி அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ஜெயா நடேசன் அவர்கள், பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், அண்ணா பாலமுரளி அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறியபடி வாணி தொடருங்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகிறது Sinthanai Neram. தொகுப்படு தாமரை கலந்திருந்தார். நன்றி, வணக்கம்.